இந்திய தேசத்தின் எழுப்புதலுக்காக நாலு மாவடியில் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி முதல் அதிகாலை நான்கு மணி வரை கடந்த முப்பத்தி ஐந்து வருடமாக முழு இரவு ஜெபம் நடைபெற்று வருகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் முழு இரவு ஜெபம் கர்த்தர் இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்களுக்கு புதிதாக அமைத்துக் கொடுத்த தேவனுடைய கூடாரம் அருகிலுள்ள தேவனுடைய தோட்டத்தில் சிறப்பாக நடைபெற்றது. தேவனுடைய தோட்டத்தில் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ள உயிர்த்தெழுந்த இயேசுவின் கல்லறை மற்றும் கொல்கதா மலையின் மாதிரி வடிவத்தின் மேல் நின்று இயேசு விடுவிக்கிறார் பாடல் குழுவினர் பாடல்களை பாடி தேவனை ஆராதித்தது கர்த்தருக்கு மகிமையை கொண்டு வந்தது. பாடல் ஆராதனையை தொடர்ந்து சகோதரர் சாம் ஜெபராஜ் அவர்கள் கடந்த முப்பத்தி ஐந்து வருடமாய் முழு இரவு ஜெபத்தை நடத்தி வருகிற கர்த்தருக்கு ஸ்தோத்திர ஜெபத்தை ஏறெடுத்தார்கள். நம் அன்பு சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தேவனுடைய தோட்டத்தை கர்த்தர் எந்த நோக்கத்திற்காக ஏற்படுத்தினார் என்பதை வேதத்திலிருந்து எடுத்துரைத்தார்கள். சகோதரர் அவர்கள் ஏதேன் தோட்டத்தை குறித்து விளக்கிய போது தேவனோடு நடக்கும் அனுபவத்தையும், கெத்செமனே தோட்டத்தை குறித்து விளக்கிய போது மன்றாட்டு ஜெப ஆவியையும், கொல்கதா மலைக்கு அருகிலுள்ள தோட்டத்தை குறித்து பேசிய போது கர்த்தர் தரிசன கண்களையும் கொடுத்து வந்திருந்த ஜனங்களை அபிஷேகத்தினால் நிரப்பினார்.
ஆண்டவரே, என் ஜனத்துக்கு உங்களை வெளிப்படுத்துங்க ஆண்டவரே, என் ஜனத்துக்கு உங்களை காண்பீங்க ஆண்டவரே, என் ஜனத்தை ரட்சிங்க ஆண்டவரே, என் ஜனத்தை ரட்சிங்க. என் ஜனம் பாவம் ஆண்டவரே, பக்தி உள்ள ஜனம் ஆண்டவரே, அறியாத ஜனம் ஆண்டவரே, பக்திக்காக என்ன வேணாலும் செய்வாங்க ஐயா. ஐயா ஐயா இறங்குங்க ஐயா, மக்களுக்கு இறங்குங்க ஐயா, என் ஜனத்தை சந்திங்க ஐயா, ரட்சிங்க ஐயா.
தேநீர் இடைவேளைக்கு பிறகு தேசத்திற்காக மன்றாட்டு ஜெபமும் இந்திய தேசத்தின் எழுப்புதலுக்காக விசேஷித்த ஜெப வேளையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த இயேசு விடுவிக்கிறார் முழு இரவு ஜெபங்களில் அற்புதங்களை பெற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகள் சாட்சி கூறி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இறுதியாக சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் வந்திருந்த ஜனங்களின் சுகம், விடுதலை, அற்புதங்களுக்காக கர்த்தரிடத்தில் மன்றாடி ஜெபித்த போது ஜனங்கள் தேவாதி தேவனின் தெய்வீக தொடுதலையும் அற்புத சுகத்தையும் பெற்றுக்கொண்டனர். கர்த்தர் ஏற்படுத்தின தேவனுடைய தோட்டத்தில் முதல் நாளிலேயே ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்ததை பார்க்கும்போது தேவனுடைய தோட்டத்தில் வந்து ஜெபிக்கும் பாரமுள்ள ஜனங்களின் மேல் அவருடைய இருதயம் வாஞ்சையாய் இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகள் நீங்களும் தேவனுடைய தோட்டத்திற்கு வந்து தேவனோடு நடக்கும் அனுபவத்தையும் மன்றாடி ஜெபிக்கும் பாரமுள்ள இருதயத்தையும் ஆண்டவரை தரிசிக்கும் தரிசன கண்களையும் பெற்று அனுபவிக்க இயேசுவின் நாமத்தில் அன்புடன் அழைக்கிறோம்.
டவுட்ஸ் அண்ட் கொஷின்ஸாட்டு தான் நான் வந்திருந்தேன் மைண்டில். பட் மைண்ட் இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
அவங்க கொடுத்த மொத ஆரம்ப செய்தியிலிருந்து எல்லாமே என்கிட்டயே அண்ணன் பேசுன மாதிரியே இருக்குது.
இந்த இடத்த பார்க்கும்போது இஸ்ரேலை பார்த்த மாதிரியே ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த ஜெபத்தில் கலந்து கொண்டால் ஜெபிக்கணுங்கிற ஆர்வம் ரொம்பவே அதிகரிக்கும்.
இந்த இடங்கள் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குண்ணா. ஆக்சுவலி இதெல்லாம் வந்து இஸ்ரேல் தேசத்தில் தான் இருக்கு இல்லையா? ஆனால் இப்போ வந்து இங்கே புதுசாக இங்கே இது வந்து க்ரியேட் பண்ணியிருக்க பார்த்து ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். அதுவும் இந்த மாமரம் செடி இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. என்னடா நம்ம ஊரில் இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுண்ணா.
எருசலேமுக்கு போக தேவையில்லை, இங்கேருந்தே பார்த்துக்கலாம் போல் இருக்குது. நல்லா அழகாக பண்ணியிருக்கிறாங்க, எல்லாமே நல்லா அருமையாக இருக்குது பார்க்குறது.
இந்த புதிய வருஷத்தில் நம்ம ஆண்டு விரும்பின விருப்பத்தின்படி நல்ல ஒரு தோட்டத்தை ஆண்டு வந்து ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கர்த்தர் இந்த இடத்துல ஒவ்வொரு திட்டங்களும் கொண்டு வரும்போது கர்த்தருடைய நாமம் இந்த இடத்துல ஒரு சின்ன கிராமத்தில் கொண்டு வந்து ஆண்டு இவ்வளோ ஒரு பெரிய காரியங்களை செய்யும்போது அது நம்மளுக்கு உண்மையிலே ஒரு பெரிய பாக்கியமாக நின்ற.
இஸ்ரேல் தேசத்துக்கு அண்ணன் மே மாதம் அழைச்சிட்டு போகிறேன்னாங்க. இதை பார்க்கும்போதே ஒரு இஸ்ரேல் தேசம் மாதிரியே இருக்குது.
என் பேர் ஜான், நான் குஜராத்லேருந்து வரேன். இந்த மாரி வாக் பண்ணி இங்கேயே ப்ரே பண்ணுறது வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு. இஸ்ரேல் போய் பார்க்கட்டா கூட இங்கேருந்து பார்க்கறதுக்கு ஒரு ஒரு கிளிம்ஸ் கிடைக்குது. உண்மையிலே it's a leading of God through brother Mohan C Lazarus. It's a real blessing.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.